சொன்னாங்களோ அதை தான் நானும் சொன்னேன் அப்படின்னு சொல்வார். சொன்னோன்னு அந்த வானவர்கள் கேட்பாங்க, லா தரைத்த வலா தலைத்தனுவாங்க. நீ எதையும் படிக்கவும் இல்லை, எதையும் தெரிந்து கொள்ளவும் இல்லைன்னுவாங்க. அந்த நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது. அந்த நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது, வேற யாருக்கும் வந்துடக்கூடாது என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆக இந்த வாழ்க்கை என்பது இவருக்கு இனிமே முடிஞ்சு போச்சுன்னு இல்லை, இனிமே தான் ஆரம்பிக்க போகுது. இவர்கிட்ட எல்லா விதமான கேள்விகளும் கேட்கப்படும். எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னோன்னா என்ன ஆகும் தெரியுமா? அவருக்கு நரகத்துடைய வாசலை அல்லாஹ் திறந்து காட்டுவார். எல்லாத்துக்கும் சரியாக பதில் சொன்ன பிறகு நரகத்துடைய வாசல் திறந்து காட்டப்பட்டு சொல்லப்படும், ஹாதா மக்அதுக்க மினன்னார், இதான் நரகத்துல உன்னுடைய இடம். அது அபுதலக்கல்லாஹு பிஹி அல் ஜன்னா, நீ சரியாக வாழ்ந்ததின் காரணமாக இதிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உன்னை இதற்கு மாற்றி விட்டான் என்று சொர்க்கத்துடைய வாசல் திறந்து காட்டப்படும். சொர்க்கத்துடைய காற்று அனுப்பப்படும், சொர்க்கத்துடைய விரிப்பு அனுப்பப்படும். இதெல்லாம் நமக்கும் நாளைக்கு வேணும், நாமும் அதை பெற வேண்டும். அப்படி என்றால் இந்த இடத்தில் இந்த ஒரு மரணத்தின் மூலமாக நாம் படிப்பினை பெறணும். இந்த இடத்தின் மூலமாக நாம் படிப்பினை பெறணும். இங்கே நான் வரப்போறேன் அப்படிங்கிற அந்த சிந்தனை வரணும். அது வந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக என்னையும் மாற்றும். அப்படி மாற்றிருச்சு அப்படின்னா இங்கே இந்த வாழ்க்கை என்பது சிறப்பானதாக இருக்கும். நிம் கனௌமத்தில் அரூஸ், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புது மாப்பிள்ளை மாதிரி தூங்குங்க. டெய்லி காலையில மாலையில எழுப்புவாங்க. எழுப்பி சொர்க்கத்தில் நீங்கள் எதை அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு காட்டப்படும். எவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை என்பதை யோசிச்சு பாருங்க. அந்த வாழ்க்கை வேண்டும். இன்னொரு வாழ்க்கை இருக்குது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு வானவர் வருவார், அவருக்கு கண்ணும் தெரியாது காதும் கேட்காது. கண்ணும் தெரியாது காதும் கேட்காது. மஅஹு மிர்சபத்தும் மின் ஹதீதின், அவருடைய அவர் கையில வந்து ஒரு இரும்பு சம்பட்டி எடுத்துட்டு வருவார். இரும்பு சம்பட்டி எடுத்துட்டு வருவார். லவ் தரப பிஹா ஜபலுன், அதை கொண்டு ஒரு மலை அடிக்கப்பட்டால் லசார துராபா, அந்த மலை மண்ணாக ஆக்கப்பட்டுரும். அதை கொண்டு அவர் அடிக்கப்படுவார். ஏன் கண்ணு தெரியாத வானவர், ஏன் காது கேட்காத வானவர், அவர் கூட அந்த வேதனையை பார்க்க கூடாதுன்னு அல்லாஹு தஆலா வச்சிருக்கிறார். அந்த வேதனையுடைய வெளிப்பாடை கேட்க கூடாதுன்னு வச்சிருக்கிறார். இந்த நிலை வேணுமா? இங்க இருக்கிற எல்லாரும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இது ஏதோ சம்பிரதாயத்திற்காக வர்றவங்களுக்கு ஏதாவது சொல்லணுன்றதுக்காக இல்லை. இதுதான் இந்த வாழ்க்கை. இதற்கு பிறகு உள்ள மறுமை வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையில் வெற்றி பெற்றாக வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய ஒரு உறுதியாக பதில் சொல்ல வேண்டும். அவர் முஸ்லிமாக இருந்தால் மட்டுமே பதில் சொல்ல முடியும். அதைத்தான் அல்லாஹ் சொல்கின்றான் திருமறை குர்ஆன்ல, யுஸப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு பில் கௌலி ஸாபித்தி ஃபில் ஹயாத்தித் துன்யா வல் ஆகிரா. அல்லாஹு தஆலா நம்பிக்கையாளர்களை உறுதியான சொல்லை கொண்டு உறுதிப்படுத்துகின்றான். ஃபில் ஹயாத்தித் துன்யா, இந்த உலக வாழ்க்கையிலும் மறுமையிலும். அப்ப ஹயாத்தி துன்யா அப்படிங்கிறப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் கொடுக்கிறாங்க. அந்த ஹயாத்து துன்யா என்பது மண்ணறை வாழ்க்கைங்கிறாங்க.
இது உலக வாழ்க்கையில் ஒரு பார்ட்டு தான். அந்த மண்ணறை வாழ்க்கையை அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டு உறுதியாக யார் பதில் சொல்வா அப்படின்னா, யார் நம்பிக்கையாளர்களாக இருக்கிறாங்களோ, நம்பிக்கையாளர்கள்னா மார்க்கம் வகுத்து தந்த இறை நம்பிக்கையாளர்களாக யார் இருக்கிறாங்களோ அவங்களாக தான் பதில் சொல்ல முடியும். ஆக அப்படிப்பட்ட உறுதியான பதிலை சொல்ல வேண்டும் என்று இவருக்காக நாம் இங்கே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறோம். உறுதியான ஒரு பதிலை சொல்ல வேண்டும். அல்லாஹும்ம சப்பித்துஹு இந்த சுஆல், யா அல்லாஹ், இவர் கேள்வி கணக்கு கேட்கப்படும் பொழுது உறுதியாக பதில் சொல்வதற்கு இவருக்கு ஒரு உறுதியை கொடு, அவருடைய கேள்வி கணக்கை லேசாக்கி வை, அவரை மன்னிச்சிரு, அவருடைய மண்ணறை விசாலமாக ஒளி உள்ளதாக ஆக்கு அப்படின்னு பிரார்த்தனை செய்யணும். இதுதான் இங்கே நாம் செய்ய வேண்டிய கடமைகள்ல மிக முக்கியம். அதை செய்யும் பொழுது எனக்கான மரணமும் எனக்கான இந்த வாழ்க்கையும் ஞாபகம் வர வேண்டும். இந்த வாழ்க்கை என்பது ஒரு பர்சக் திரைமறை வாழ்க்கை. வமின் வராஇஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன். இது ஒரு திரைமறை வாழ்க்கை. மறுமை நாள் வரை இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் நாம் ஈடேற்றம் பெறுவது மிக அவசியம். அதற்காகத்தான் அல்லாஹு தாலா வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறத புரிந்து அறிந்து செயல்படக்கூடிய நல்ல சிந்தனையுடைய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த நபருடைய கேள்வி கணக்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இலகுவாக்கி வைப்பானாக. இவருடைய சின்ன சின்ன பாவங்களை எல்லாம் மன்னித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவருக்கு சொர்க்கத்தினுடைய வாசலை திறந்து வைப்பானாக. நாளை மறுமை நாளில் வெற்றிக்குரிய ஒரு வாழ்வையும் உயர்ந்த சொர்க்கத்தையும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லாரும் அவருக்காக பிரார்த்தனை செஞ்சுட்டு போங்க. குறிப்பாக பிள்ளைகள் அவருக்கு பிரார்த்தனை செய்வதற்கு மிக தகுதியானவர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.